அது ஒவ்வொரு உடலிலும் சேர்த்துக்கொண்ட வினை அது விநாயகா. அதை எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு சத்தும் உடல் சிவம். ஆக உயிர் ஈசனாகவும் உடல் சிவமாகவும் நமக்குள் எடுத்துக்கொண்ட மனங்கள் அனைத்தும் நம்மை இயக்குவது வினை, வினைக்கு நாயகா. அது நாயகனாக இருந்து எண்ணம் சொல் செயலாக தான் பிரணவத்துக்குரியவன் என்று விநாயகன் என்று சொல்வது. நாம் எந்தெந்த குணங்களை நாம் எடுத்துக்கொண்டோமோ அதையெல்லாம் ஜீவன் பெறச் செய்யும் என்ற இந்த உண்மையை நமக்குள் தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார்கள். இப்ப நாம் எந்த குணத்தை எனக்குள் அதை எண்ணத்தை எனக்குள் பதிவு செய்கின்றனோ அந்த பதிவு மீண்டும் எண்ணும் போது அந்த எண்ணத்தையே ஜீவன் பெறச் செய்து அதைவே வளர்க்கச் செய்யும். அதுவே வினைக்கு நாயகனாக உடலாகவும் ஆக்கும். இன்று நான் ஒருவனை அழித்துவிடேன் ஒருவனை அழித்து விடுகிறேன் என்று எண்ணும் போது அது எனக்குள் வினையாக ஊழ் வினையாக பதிவாகின்றது. மீண்டும் ஒருவனை அழித்து விட வேண்டும் என்று நான் எண்ணக்கூடிய எண்ணம் அந்த வினைக்கு நாயகனாக என் உடலிலே அது இணைகின்றது. அப்ப அவன் அழித்து விட வேண்டும் என்ற உணர்வு எனக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணத்தை அழித்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த வினைக்கு நாயகனாக எனக்குள் அவன் அழிச்சிருவே அழிச்சிருவேன்னு சொல்ல போகும்போது எனக்குள் அது சீக்கா வந்து என் நல்ல குணத்தை அங்கே எனக்கு சீக்கா வந்து அவனை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு பதிப்பு வரும். நான் ஓம் நம சிவாய சிவாய நம அவன் உடல்ல பதிவு செய்தோன்னா அவனும் அதே தான். இப்படி நம்மளை எப்படி இந்த வினைக்கு நாயகனாக மாத்துகின்றது தான் விநாயகா. மூஷிக வாகனா. நாம் எதையெல்லாம் சுவாசிக்கின்றோமோ அந்த குணம்தான் இந்த உடலை வாகனமாக நம்மை அழைத்து செல்லுகின்றது. அந்த உணர்வுகள் நம்மளை செயலாக்குகின்றது, அது சொல்லாக வெளிப்படுத்துகின்றது என்ற இந்த உண்மையை உணர்த்துவதற்குத்தான் அது அன்று இந்த உண்மையை உணர்த்தினார்கள். ஆக இப்படி நாம் பரிணாம வளர்ச்சியில் தவளை வண்டை விழுங்கும் போது வண்டு தவளை வாயிலை சிக்கி வேதனைப்படும் போது தவளையிடமிருந்து தப்பித்துச் செல்ல வேண்டும் என்ற உணர்வின் அதை தாக்கிவிட்டு அதனிடமிருந்து தப்பித்துச் செல்ல வேண்டும் என்று எண்ணுகின்றது. அந்த தவளை அந்த தவளை வாயில் சிக்கிய வண்டின் சத்து வண்டுக்குள் இரையாகின்ற தவளைக்கு இரையாகின்றது. அது உடலை வளர்த்துக் கொள்கின்றது. ஆனால் அந்த வண்டின் உயிரான்மா இதை தாக்கிவிட்டு தப்ப வேண்டும் என்று வேகமாக எண்ணும் போது அந்த வண்டின் உயிராத்மா தவளையின் உடலுக்குள் அதனுடைய காந்த புலனுக்குள் சிக்கிவிடுகின்றது. காரணம், அந்த வண்டின் சத்து அந்த உடலுக்குள் இருக்கும்போது அந்த உடலுக்குள்ளுக்கேயே இந்த உயிரின் தன்மை இணைந்து விடுகின்றது.
அந்த இணைந்த உயிர் அந்த தவளையின் உடலுக்குள் இருக்கக்கூடிய சத்தை வண்டின் உயிரான்மா அந்த உணர்வுகள் எடுத்து உறைந்து அது கருவாகி தவளையாக பிறக்கின்றது. அந்த வண்டு தவளையின் உடலில் இருக்கப்ப வாயில இருக்கப்படும் போது எத்தனை கத்து, எத்தனை வேதனை, எத்தனை நிலைகள் படுகின்றது. அதே போல நாம் இந்த உயிர் அந்த தவளையாக பிறப்பதற்கு முன்னாடி எத்தனை அவசைப்பட்டது என்று சிந்தித்து பாருங்கள். இந்த தவளை அதை விழுங்கிய பின் தவளை தன் கொழு கொழு என்று சரீரம் வைத்தாலும் பாம்பு தன் பசியை போக்க தவளையை பிடிக்கின்றது. அந்த தவளையோ அது தவளையை பாம்பு தன் விஷத்தை கொட்டும் போது உடலெல்லாம் வேதனைப்படுகின்றது. தவளையின் வீரியமாக துதி உந்தி தள்ளி போகும் வீரியம் குறைகின்றது. ஆனால் அதற்குள் பட்ட வாயிலே சிக்கி தான் தப்ப முடியாதபடி நரக வேதனைப்படுகின்றது. அந்த நரக வேதனையிலிருந்து இது விழுங்க விழுங்க மீண்டும் விஷத்தை கொட்டி கொட்டி அந்த தவளையின் வீரியத்தை குறைத்து அதை உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனால் அந்த தசையில் எடுத்துக்கொண்ட உணர்வு பாம்பின் உடலுக்குள் செல்ல தவளின் உயிராத்மா அந்த பாம்பின் உடலுக்குள் இதே உணர்வு கொண்டு அது உள்ளே சென்று விடுகின்றது. இது பாம்பு தவளையை விழுங்கியது. பாம்பின் உணர்வை இந்த தவளின் உயிராத்மா இது உறிஞ்சி அந்த உணர்வின் சத்தாக பாம்பாக விளைகின்றது கருவாகி. இப்படித்தான் நாம் எல்லாம் கஷ்டப்பட்டு இந்த மனிதனாக வந்தது. அதனிடமிருந்து தப்பித்துக் கொள்ள இந்த உணர்வின் சத்து தவளையாக இருந்தது பாம்பின் வலுகொண்டு நஞ்சினையும் தனக்குள் ஏற்றுக்கொள்ளும் நிலை வருகின்றது. அதே போல கருடன் இந்த பாம்பை கையிலே சிக்கியவுடனே அது கொத்தி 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 அது என்ன துள்ளு துள்ளுனாலும் கொத்தி கொத்தி கொஞ்சம் கொஞ்சமா உயிரோடு பிச்சு திங்கும். அப்ப நரக வேதனை கொண்டு என்னை இப்படி கொத்துகிறதே என்று அது சொல்லும். இதனின் உணர்வு அதற்குள் சென்றவுடனே வேதனை தாங்காது உயிர் வெளியிலே சென்றவுடனே அதை விழுங்கும். அதன் உடலுக்குள் சென்றவுடனே அதனின் சத்தை இது உறிஞ்சி பருந்தாக பிறக்கின்றது. நாம் இப்படியெல்லாம் வந்தோம். இதை காட்டினதுக்குத்தான் இந்த விநாயகர் தத்துவத்தை பரிணாம வளர்ச்சியில் நாம் எதையெல்லாம் எடுத்துக்கொண்டோமோ அது வினையாக சேர்த்து தன்னை காத்திடும் நிலைகள் கொண்டு உயர்ந்த நிலைகள் பெற்று வந்தது ஒன்றுக்கொன்று மீறி வருது. அப்போ ஒவ்வொரு சரீரத்திலும் விழுங்கப்படும் போது எத்தனை அவசரப்பட்டிருக்கிறோம். நம்ம கண்ணில் பார்க்கணும்ல. பூனையுடைய வாயில எலி சிக்கிட்டா அது கத்துனாலும் அது கத்திக்கிட்டே இருக்கும், இது உடுவனாலும் உதறிக்கிட்டே இருக்கும்.
அதே சமயத்தில் பூனை இதை பிடித்து கொண்டால் இதுக்கு வேட்டை, இதுக்கு நரக வேதனை. அந்த வேதனையால் அதனிடமிருந்து தப்பித்துக் கொள்ள எண்ணி அந்த உயிரான்மா பூனையின் உடலுக்குள் இந்த உயிரான்மா புகுந்துருது எலியின் நிலைகள். அதனின் உடலை பெற்றவுடனே அதனின் சத்தை உறைந்து பூனை குட்டியாக பிறக்குது எலியின் உயிராத்மா. ஆனா எலியின் தசை பூனைக்கு இரையாகின்றது. இப்படித்தான் மகாபாரத போர் என்ற தத்துவத்தை அன்று வியாசகன் இந்த பூமியிலே தோன்றிய உணர்வு ஒன்றுக்குள் ஒன்று போர் செய்து ஒன்றை ஒன்று வென்று எப்படி வந்தது என்ற இந்த நிலையை மகாபாரத போராக காட்டி, இந்த மகாபாரத போருக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருந்து ஒவ்வொன்றையும் காத்துக்கொள்ள உபதேசம் கொடுத்தது கண்ணை. அந்த கண் மற்றொன்றை பார்த்து கூர்மையாக உள்வினையாக பதிவு செய்து அதன் உணர்வை நினைப்படுத்தி ஈசனிடம் காட்டி இவனை தப்பிக்கச் செய்கிறதும் எல்லாத்துக்கும் இந்த கண்ணே. அவன் சாரதியாக நின்று அந்தந்த உடலை காத்து வந்ததும் கண்ணனே. இது மகாபாரத போரில் தான் எண்ணிய உணர்வுகள் இப்போ பூனையின் உடலே பூனையின் வாயிலே எலி சிக்கிவிட்டால் அப்ப அதை தப்பித்து போகாத தன்னை கடித்திடாதபடி இதனின் உணர்வு வேகம் பூனைக்குள் சுவாசித்த உடனே அந்த உயிரான குருச்சேத்திரத்தில் அதை தன்னை கடித்து விடக்கூடாது என்று உதறுகின்றது பூனை. அதை தனக்குள் இருந்து தப்பிக்க வேண்டும் என்று அந்த வாயின் நிலையில் கொண்டு இது கடிக்க எண்ணுகின்றது. இது உதறும் போது சிக்குவதில்லை. ஆக அதனின் உணர்வை இது சுவாசிச்சு எலி இதை கடித்து அதை விடுபட வேண்டும் என்று எண்ணுகின்றது. இது சுவாசித்த உணர்வு அந்த உயிரான குருட்சேத்திரத்தில் இதற்குள் போர் நடக்கின்றது. ஆக பூனையின் உணர்வை எலியின் உணர்வை பூனை சுவாசிக்கும் போது கண்ணன் சங்கநாதன் ஊதுகின்றான், அதோ எலி இருக்குது, உன்னை பிடித்துக்கொள், உன்னை பசி தீர்த்துக்கொள் என்று. அதோ பூனை வருகின்றது, நீ உன்னை காத்துக்கொள் என்று அங்கே அதனுடைய உணர்வை காட்டி இதுக்கும் வழி சொல்லுகின்றான், நீ தப்பித்துக்கொள் என்று. உங்க கண்ணனுடைய நிலைகள் அவன் திருவிளையாடல் என்று நாம் பல வகையிலும் பேசலாம். கண்ணன் திருடன் என்று இவனுக்கும் சொல்லுவான் அவனுக்கும் சொல்லுவான் என்று. இதையெல்லாம் அந்தந்த உணர்வுகளுக்கு கண்ணனாக இருந்து நமக்குள் இயக்குவதும் ஒவ்வொன்றையும் காத்துக்கொள்ள உபதேசம் சொன்னதும் இந்த கண் தான். அந்த கண்ணின் வழிகொண்டுதான் நாம் காத்திடும் உணர்வு ஊழ்வினையாக பதிவு செய்து அந்த உணர்வின் எண்ணங்களை அதை கூர்ந்து எண்ணும் போது இந்த உடலுக்குள் இம்சை வரப்போகும்போது எதை எந்த உடலை கூர்மையாக கவனித்ததோ அதை படமெடுத்து அதன் உணர்வு பாதை வழிக்குள் கொண்டு அந்த உடலுக்குள் இந்த உயிரான்மாவை செருகுவதும் அந்த கண்ணன் தான்.
இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படி நாம் உயிரான்மா ஒவ்வொன்றிலையும் தன்னை காத்துக்கொள்ள கூர்மை அவதாரம். எலி பூனையிடமிருந்து தப்பித்துக் கொள்ள அது கூர்மையாக எண்ணி அதனிடமிருந்து தப்பிக்க அதனின் வலுகொண்டு அது உடலுக்குள் அந்த உணர்வை எடுத்து அதனின் அவதாரமாக அது பூனையாக பிறகுதான் கூர்ம அவதாரம். எலி வீரியமாக இது கொன்று சாப்பிட்டாலும் எலியை பூனை இது கூர்மையாக எண்ணி இது வீரிய உணர்வு கொண்டது, இது பயந்த உணர்வு கொண்டது. இந்த உணர்வின் சத்தை இது தசையாக எடுக்கும்போது இது கூர்மையாக எண்ணி அதை தசையை உணவாக எடுத்தாலும் இந்த வீரிய உணர்வு இது உடலுக்குள் போனோடனே அந்த வீரியத்தை குறைத்து இந்த உணர்வுகள் அதே பய உணர்வுகள் இதுக்குள் விளைகின்றது. விளைந்த உணர்வுகள் இப்பூனையின் உடலிலே சேர்க்கப்படும் போது இது ரெண்டும் கலந்த. இப்ப விஞ்ஞானிகள் தான் உடலில் உள்ள அமில சக்திகளை எலியை பெரிய பன்றியாக ஆக்குகின்றனர், அந்த அமிலத்தின் சுரபிகளை. அதே போல ஆணை தனக்கு அமில அதாவது பெண்பாலுடைய சுரபிகளை மாற்றி அமைத்து அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்த உடனே பெண்களைப் போல ஆண்கள் அமெரிக்காவில் பால் கொடுக்கின்றார்கள். அந்த அமில சக்தி எதாக போகும்போது அதற்கு தகுந்த உறுப்புகள் மாறி உணர்வின் சுரபிகள் மாற்றி அமைக்கின்றது. இது விஞ்ஞானி. ஆகவே இதை போல இந்த இயற்கையின் தன்மைகள் நாம் இணைந்து விட்ட பின் இதனின் பூனையின் உணர்வுடன் எலியின் உணர்வுகள் கலந்த பின் அந்த உணர்வின் ஆற்றல் மாறி அதில் விளைந்த பூனையின் உடலுக்குள் சேர்ந்த அந்த உயிரான்மா அதற்கு ஒப்ப அதனின் ஏற்காலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு ரூபங்களும் மாறிக்கொண்டதும் ஒன்று இது விடுபட்டு சென்றாலும் சில உணர்வின் ஈர்ப்புக்குள் சென்று பல பல முறைகள் கொண்டு பரிணாம வளர்ச்சியில் மாறி வந்தது. என்றால் இதை கடவுள் யார் உற்பத்தி பண்ணது? இந்த உயிர்தான். தன் உணர்வுகள் எதுவோ அந்த உணர்வுக்கொப்ப மனத்தால் தன்னை காத்து அந்த உணர்வின் உணர்வுக்கு இயக்கத்துக்கொப்ப உடலை அமைத்துக் கொடுப்பது இந்த கடவுள்தான். அதான் கடவுளின் அவதாரம். அவன் அமைத்துக் கொடுத்த அந்த உணர்வின் தன்மை கொண்டு இது அவதாரமாக மாற்றுகின்றது என்ற இந்த நிலையை தெளிவுரை எடுத்து உரைக்கிறதுக்குத்தான் அந்த மெய்ஞானிகள் இதையெல்லாம் சொன்னார்கள். ஆகவே இப்படி ஒவ்வொரு நிலையிலேயும் நாம் காத்திடும் உணர்வின் வளர்ச்சி பெற்று நாம் எடுத்தாலும் நாம் நஞ்சு கலந்த நிலைகளே நமக்குள் உருவாகின்றது. ஆக இப்படி ஒவ்வொன்றிலும் காத்துக்கொள்ளும் உணர்வை எடுத்து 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 பன்றியின் ரூபம் அடைகின்றது. ஆக பன்றிக்கு எல்லாவற்றிலும் காத்துக்கொள்ளும் உணர்வின் ஆற்றல் அதுக்குள் இருந்தாலும் தான் மற்றொன்றை நுகர்ந்தறிந்து கொள்ள உணர்வுகள் அது ஒவ்வொரு உடலிலும் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் நுகரும் ஆற்றல் அதிகமாகி கெட்டதை பிளந்து நல்லதை நுகரும் ஆற்றல் பெறுகின்றது பன்றி.
அதற்குத்தான் வராக அவதாரம் என்று சொன்னார்கள். நாத்தமான சாக்கடைக்குள்ளும் மண்ணுக்குள் பல ஆழம் பதிந்திருந்தாலும் நுகர்ந்தறிந்து அதை பிளந்து தன் உணவை எடுத்துக் கொள்கின்றது. அதே போல நாத்தமான பொருளானாலும் அந்த நாத்தத்தை பிளந்து நல்ல பொருளை சுவாசித்து தன் உணர்வு வினையாக சேர்க்கின்றது. ஆக நல்ல பொருள்கள் வினையாக சேர்க்க பன்றியின் உடலிருந்த நாத்தமான பொருள்கள் பழக்கின்றது, நோயாக மாறி நல்ல பொருள் இதுக்கு வினையாக சேர்த்து பன்றியின் உடல்கள் நோயாகி அது மாய்கின்றது. ஆக நல்ல உணர்வுகள் வித்தாக முளைத்து உயிருடன் சேர்த்து அது சத்தான நிலைகள் கொண்டு உயிராக அந்த உணர்வின் நிலைகள் கொண்டு இன்று நம்மை அந்த உயிர் பரசுராம் அவதாரமாக நம்ம உயிர் மனிதனாக உருவாக்குகின்றது. மனிதனானவன் நாம் என்ன செய்கின்றோம்? பரசுராம் என்றால் இப்ப மிளகா காரமாக இருக்கின்றது, அதை பல பொருளுடன் நினைத்து சுவையாக அமைக்கணும், சமப்படுத்துகிறோம். மேடு பள்ளமாக இருக்கின்றது, அதை நாம் சமப்படுத்துகின்றோம். இப்ப மற்ற உயிரினங்கள் தனக்கு வேண்டியதுதான் செய்து கொள்ளும், தன்னை காத்துக்கொள்ள. ஆக ஒவ்வொன்றிலும் தன்னை காத்துக்கொள்ளும் உணர்வின் தன்மை கொண்டு அது ஒவ்வொரு உணர்வின் எண்ணங்கள் விளைந்த நிலைதான் மனிதன். ஆக நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்த, ஏனென்றால் பன்றி நுகர்ந்து கெட்டதை நீக்கி நல்ல உணர்வை விளை வைத்து அந்த உணர்வின் உடலாக விளைந்தது அது. ஆகவே அந்த உணர்வின் தன்மை மனிதனாக ஆனாலும் நாம் மனிதன் நாம் உணவாக உட்கொள்ளும் நம்மை அறியாது சுவைக்குள் கலந்துள்ள நஞ்சினையும் நம்ம உடல் மலமாக மாற்றி விடுகின்றது. ஆனால் இதனால்தான் பரசுராம், சீதாராம் ஒவ்வொன்றும் எதனின் சுவையை சுவாசிக்கின்றதோ அந்த சுவை அதன் சத்தாகின்றது, அதன் உணர்வின் எண்ணம் ராமனாகின்றது. ஆக அந்த நாராயணன் எப்படி ராமனாக பிறந்தான் என்ற நிலையை தெளிவுரை எடுத்து உரைத்துள்ளார்கள். ஆகவே இதைத்தான் அன்று மெய்ஞானிகள் நாம் எந்த மனித இனத்தில் பிறந்தானோ அவன் உடலிலே அனுபவபூர்வமாக கண்டுணர்ந்து தன் தீமையை நீக்கி மெய் உணர்வை உணர்ந்தானோ அவன் உடலில் விளைந்த உணர்வின் எண்ணங்கள் தான் அவன் வெளியிட்ட இந்த உணர்வுகள் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்துள்ளது. அதனை அந்த உணர்வை தனக்குள் பதிவு செய்து அந்த உணர்வின் தன்மையை பின்பற்றி சென்றவர்கள் அனைத்தும் இன்று சப்தரிஷி ஆறாவது அறிவை ஏழாவது நிலையை மாற்றி ஒளியின் சரீரமாக சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றார்கள். ஆக இங்கே ஆறாவது அறிவு முருகு மாற்றி அமைக்கும் சக்தி, முருகா அழகுபடுத்தும் நிலை சிவ குடும்பத்தில்.
உடல் சிவமாகின்றது. நமக்குள் எந்தெந்த குணங்களை எண்ணுகின்றோமோ அது வினையாகின்றது. அந்த வினைக்கு நாயகனாக சிவத்தை உருவாகின்றது. சிவனின் பிள்ளைதான் விநாயகன். ஆனால் அவன் முழு மூ மூல கடவுள் அவன்தான், முழு முதற் கடவுளும் அவன்தான். ஆக ஆதி மூலமும் அவன்தான். ஆக எந்த மனத்தின் உணர்வோ இந்த உடலாக இயக்குவதும் அதை பிரணவம் ஜீவனாக ஆக்குவதும் அந்த வினைதான். அத்தகைய வினையின் நிலைகள் கொண்டு நாயகனாக நம் மனித உடலை இறக்கினாலும் உடல் சிவமாகின்றது. வினைக்கு நாயகனாக நமக்குள் இருக்கும் குணங்கள் அமைந்திருக்கின்றது. அந்த குணங்களின் உணர்வுக்கொப்ப உடலின் அமைப்பாகின்றது. அந்த வினைக்கு நாயகனாக மனித உடல் அமைந்திருக்கிறது என்ற நிலையை தெளிவுரை எடுத்து உரைத்து உள்ளார்கள். ஆகவே இதை நாம் அந்த மகரிஷிகள் காட்டிய அருள் வழிப்படி இந்த ஆறாவது அறிவாக அது விளைகின்றது. தாவர இனங்களுக்கு ஐந்தறிவு. ஆக ஒரு அணுவிற்கு ஐந்தறிவு. ஓர் அணு வெப்பம் ஆக்கும் சக்தி, காந்தம் அணைக்கும் சக்தி. அந்த அறிவு அது தன்னுடன் எதையுமே இணைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி வரும். அது ஒரு அறிவு. வெப்பம் எப்பொருளை போட்டாலும் அது படைக்கும் சக்தி. காந்தம் தனக்குள் பட்ட எந்த சக்தி இழுத்துக்கொள்வதோ அந்த நெருப்புடன் இணைக்கப்படும் போது அதன் சக்தியாக இயக்கம். ஆக விஷம் எந்த உணர்வின் சக்தி இதுடன் கலக்கின்றதோ அது இயக்க சக்தி என்ற நிலையும், எந்த மனத்தை இது நுகர்ந்ததோ அந்த மனத்தின் சக்தியாக அறிந்திடும் நிலை ஞானம் சரஸ்வதி. ஆக புலனறிவு நான்கானாலும் இவை அனைத்தும் கூட்டாக சேர்த்து உணர்வு, அது இயக்க சக்தியாக மாறி இது ஐந்து அறிவுடன் இயக்குகின்றது. மனத்தால் அறிந்து கொள்ளுகின்றது, உணர்வால் தன்னை வளர்த்து கொள்ளுகின்றது. ஆக அந்த உணர்வின் தன்மை ஒரு அணுவை எடுத்துக்கொண்டால் காயத்ரி, இதனுடைய சுவை சீதா. ஒரு அணுவிற்கு பேரை வைக்கின்றான். ஆக சுவை சீதா, அதனுடைய குணம் ஞானம் என்று வைக்கின்றான். இப்படி அதனுடைய குணத்திற்கொப்ப எப்படி இயக்குகிறது என்ற நிலையை நாம் அறிந்து கொள்வதற்காக புலனறிவு ஐந்து என்றும் ஐந்து பூதங்கள் என்றும் வைக்கின்றார்கள். ஆக ஐந்து நிலைகள் அதை செய்யும். ஏன்னா பேரண்டம் ஆகாசம் அது இதுன்னு தான் இவங்க சொல்றாங்களே தவிர அந்த ஆகாசம் எப்படி இதில் இயக்குகிறது என்று அந்த தெளிவாக எடுத்துள்ளார். ஆக இப்படி நாம் ஒவ்வொரு சத்தையும் எடுத்துக்கொண்டால் அந்த ஐந்து புலன் அறிவு கொண்டுதான் உயிரினங்கள் அனைத்தும். இப்போ எந்த சேலையை தான் ஒரு புழு எடுத்துக்கொண்டதோ அந்த மனத்தின் நிலைகள் கொண்டுதான் அந்த அறிவுதான் கொண்டு அதை எடுத்துக்கொள்ளும். ஆனால் மாடு எந்த மிருகத்தின் எந்தெந்த தாவர இனத்தை சாப்பிட்டதோ அந்த உணர்வின் சத்தை கொண்டு அதனுடைய ஞானம்தான் வரும். அந்த ஐந்து புலன் அறிவுதான். ஓர் பூனை எந்தெந்த மாமிசத்தை சாப்பிட்டு பழகினதோ அந்த மாமிசத்தின் உணர்வு கொண்டுதான் அதனுடைய ஐந்து புலன் அறிவு, வேற எதையும் நாடாது. ஆக இதை போல நாம் நாம் ஐந்து புலன் அறிவு கொண்ட மற்ற உயிரினங்களாக இருந்தாலும் இப்ப நாம் மனிதனின் உடல்ல வரப்படும் போது ஆறாவது அறிவாகின்றது. ஆக நாம் இயற்கையில் விளைந்த நஞ்சினை பிரித்து விடுகின்றது நமது உடல். ஆக நஞ்சினை பிரித்து நம் உடல்ல வரக்கூடிய மனம் கெட்டதை நீக்கி நல்லதை உருவாக்கும் நிலை பெறுகின்றது. ஓர் நஞ்சினை நீக்கி, அம்மா நீங்க கேட்காம போனாலும் போய் போதுமா போல, இதை நாம் உணர்த்துவதற்குத்தான் நஞ்சினை நீக்கிடும் உணர்வின் ஆற்றல் பெற்றது இந்த ஆறாவது அறிவு. இதை கொண்டு நாம் என்ன செய்கின்றோம்? நாம் பூமிக்குள் இருக்கக்கூடிய பொருளை தோண்டி எடுக்கும் திறனையும் பெறுகின்றோம். அணுவை பிளந்து அந்த உணர்வின் தன்மை அடக்கி ஆளவும் தெரிகின்றோம். அதை ஒளிசுடராக மாற்றவும் அதீத நிலைகள் சக்தி கொண்டு அழித்திடவும் முடிகின்றது. இது மனிதனின் ஆறாவது அறிவு. நாம் எதையெல்லாம் செய்கின்றோமோ மாற்றி அமைக்கும் சக்தியும் தான் முருகு மாற்றி அமைக்கும் சக்தி. இந்த ஆறாவது அறிவு பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். இப்ப சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒரு உணர்வுகள் அது ஒன்றுடன் ஒன்று. இப்போ எலி பூனையை நினைக்கின்றது. அந்த உணர்வின் தன்மை அதற்குள் சேர்ந்த உடனே சந்தர்ப்பம் பூனை எலியை பிடிக்கும் போதுதான் எலி பூனையிடமிருந்து தப்பிக்க இந்த உணர்வின் சக்தி அதுக்குள் பாய்ச்சி அந்த உணர்வின் சக்தி இதுக்குள் வரும்போதுதான் சந்தர்ப்பம். இங்கே அதே உணர்வு விளைந்து அதனுடைய உடலுக்குள் சென்று அந்த எலி பூனையாக பிறக்கும் சந்தர்ப்பம் வருகின்றது. ஆக பிரம்மா அங்கே சந்தர்ப்பத்தால் ஏற்படும் இணையும் சந்தர்ப்பம்தான் பிரம்மா. ஆனால் அதே சமயம் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் ஒரு செடி மற்ற செடியின் சத்துகள் அது சூரியன் காந்த சக்தி கவர்ந்த அலைகளாக சென்றாலும் இப்போ வேப்பமரம் உந்தும் சக்தி, ரோஜாப்பூ திகட்டல், அதே சமயம் ஒரு விஷ செடி நம நமப்பு, இது மூன்றும் சுவாசித்து அந்த அலைகளாக சூரியன் காந்த சக்தி கவர்ந்தாலும் வேப்பமரம் உந்தும் சக்தியாக இருப்போம் அதிலிருந்து வரக்கூடிய அந்த சத்தை கவர்ந்திருந்தால் ரோஜாப்பை கவர்ந்த இந்த அலைகளை இதை கண்டோன்னு ரோஜாப்பு வேகமாக ஓடும். இதுக்கு அதுக்கு ஆகாது. ரோஜாப்பூ வேப்ப மரத்துக்கு பக்கம் இருந்தால் செடியின் வலுகொண்டு தன் மனத்தால் கசப்பை தன் அருகிலே விடாது. கசப்பின் வலுகொண்டு ரோஜாப்பின் மனத்தை தன் அருகிலே விடாது. இவை அனைத்தும் சூரியன் காந்த சக்தி கொண்டால் அலைகளாக மாறுகின்றது. இதனின் உணர்வின் மனம் வரப்போது இந்த மனத்தின் வலு கொண்டு இந்த ரோஜாப்பை இதை கண்டவுடனே ரோஜாப்பு மனம் ஓடுகின்றது. அப்போ ஓடும் பாதையிலே தென்றல் காற்று, ஓடும் பாதையிலே ஒரு நஞ்சு கொண்ட செடியிலிருந்து அது வெளிப்படும் சூரியன் காந்த சக்தி அது கவர்ந்து கொண்டால் அந்த அலைகள் மோதின உடனே தீழ்குற்றினால் எப்படி ஓடுவதை நிறுத்திட்டு ஐயோ என்று நாம் துதித்து நிற்கின்றோமோ இதை போல் அந்த உணர்வின் விஷத்தன்மை சுழல் காற்றாக மாறுகின்றது.
இந்த ரோஜாப்பின் மனம் நஞ்சுக்குள் சிக்கிய உடனே இது துரத்தி சென்ற வேப்பம் மரத்தின் மனம் மூன்றும் ஒன்று சேர்த்து வெப்பமும் காந்தமும் ஒன்றாகி விடுகின்றது. ஆனால் இதுக்குள் சுழலும் போது வெப்பத்தின் தன்மை அதிகமாகின்றது. சுழன்று ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்படும் போது காந்தத்தின் இணைப்பு ஜாஸ்தியாகின்றது. மற்ற மூன்று சத்தும் இப்படி பல காந்த புலன்கள் ஒன்றாக சேர்த்து இந்த பல காந்த புலன்கள் இந்த மூன்றும் எடுத்து ஒன்றாக இணைத்து இதான ஒன்று இந்த சுழிக்காத்து ஒடுங்கிவிடும். இதையெல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரு வித்தின் கருவாக உருவாகி பூமிக்குள் விழுந்துவிடும். இப்படி விழுந்ததால் மகாபாரத போரில் இப்போ உணர்வுக்குள் உணர்வு போர் எப்படி ஆகின்றது? ஒன்றை ஒன்று வென்று இது ஒன்று இந்த உணர்வின் தன்மை ஒன்றாகி பூமிக்குள் பட்ட பின் அது பூமிக்குள் மறைந்து அதை அடுத்து மின்னல் தாக்கும் போது அந்த மின்னலால் கிளந்து எழுந்து தான் எதை கொண்டு இணைந்து கொண்டதோ அத்தகைய உணர்வை அது சுவாசித்து இவை அனைத்தும் சேர்த்து இந்த உணர்வுக்கு ஒன்றாக ஆகும்போது கருவேப்பிலையாக மாறுகின்றது. வேப்ப மரத்தின் கசப்பான இலை வரும்போது வேப்ப மரத்தின் கசப்பான நிலை ஆனாலும் ரோஜாப்பின் மனத்தை எடுக்கும்போது இலையின் ரூபங்கள் நிறம் மாறியும், ஆனால் அதுக்குள் நரம்பின் ஓட்டம் அது மாறியும், அதற்குள் இந்த நமநமப்பும் இந்த நறுமணமும் துவர்ப்பும் இந்த கசப்பும் கலந்திருக்கும். இதை போலதான் இந்த உணர்வின் வளர்ச்சி ஆனது போல நாம் இந்த ஒவ்வொரு உணர்வின் தன்மை நாம் மாறி எவ்வாறு வந்தோம் என்ற இந்த நிலையை மனிதனாக இருக்கக்கூடிய நாம் இன்று அக்னிகரிச்சலை எடுத்துக்கொண்டால் இந்த நெல்லை வீரிய நெல் இம்மூணு மாசில விளைய வைக்கலாம் என்கிற நிலையும் சோள வகையில் பல பல பொருள்களை இணைத்து சோளத்தின் ரூபமும் ருசியின் தன்மை மாற்றி செடியின் ரூபங்களை மாற்றுகின்றன. ஆக புது புது செடியின் வித்துகளையும் உருவாக்குகின்றன. ஆக மனிதன் இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி உருபெறும் சக்தியாக இது ஆறாவது அறிவு. ஆகதான் பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன். நான் பரசுராம் சமப்படுத்தும் நிலை பெற்ற இந்த ஆறாவது அறிவு நாம் முருகனாக நமக்குள் வைத்துள்ளார். ஆக நாம் முருகன் என்று நாம் முருகனை வணங்கப் போகும்போது முருகன் எங்கே இருக்கிறான்? பழனியில தான் வீற்றிருக்கிறான் என்று நாம் எண்ணுகின்றோம். ஆக நமக்குள் ஆறாவது அறிவாக நம் உடலுக்குள் வீற்றிருக்கின்றான். சரவண பவாவாக எனக்குள் கெட்டதை நீக்கும் உணர்வின் ஆற்றலாக சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகேயா என்று நாம் சொல்லுகின்றோம். நமக்குள் நஞ்சினை வென்றும் சரகண சரணமடைய நஞ்சினை வென்றிடும் பவா குகாவாக சரவண பவா, அதாவது சரணமடையும் சக்தியாக எனக்குள் நின்று குகக்குள் கந்தா பவாங்கிற போது தனது ஆறாவது அறிவாக நின்று குகா என் உடலுக்குள் நின்று கந்தா வருவதை அணைத்து கடம்பா உருவாக்கி கார்த்திகேயா. ஆக ஒரு பொருளை ஒரு பொருளை இணைத்து அதனின் செயலின் இயக்கத்தை அறிந்திடக்கூடிய நிலைகள் பெற்றவன் தான் சரவண பவா குகா கந்தா கடம்பா பேசுகிறோம். அத்தகைய உணர்வின் ஆற்றல் மனிதனின் உடலுக்குள் இருந்து இயங்குகிறது என்ற நிலையை அன்று மெய்ஞானி காட்டினாலும் அதை இன்று எடுத்துச் சொன்னாலும் இதெல்லாம் கட்டுக்கதையா இருக்கும். இது கட்டுக்கதை.
என்று அவர்கள். இப்ப நாம் சாதாரணமாக நம்முடைய உணர்வே நம்மளுக்கு அதை என்ன செய்கின்றது? இயற்கையின் உணர்வின் ஆற்றலை அன்று மெய்ஞானி நாம் கண்டுணர அதற்கு பெயரும் வைத்து பரிணாம வளர்ச்சியின் இயக்கத்தின் நிலைகளை இழந்து சூட்சம நிலைகள் இருப்பதை உணர்வின் இயக்கத்தால் உடலின் அமைப்புகள் எவ்வாறு ஆனது என்ற நிலையை தெளிவாக எடுத்து உடைத்துள்ளார்கள். ஆகவே நாம் சமப்படுத்தும் நிலை கொண்டாலும் பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். நாம் உற்பத்தி பண்ணும் நிலைகள் பெற்றவர்கள். இப்ப நாம் எதை உற்பத்தி பண்றோம் அப்படிங்கிற போது இந்த கீதையிலே கண்ணன் சொன்ன மாதிரி நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். இப்ப என் பையன் நல்லதாக வேண்டும் என்று எண்ணுகின்றேன். நான் எண்ணியபடி நடக்கவில்லை என்றால் அவனை பற்றி இப்படி பண்றானே, அவன் எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று வேதனைப்படுகின்றேன். வேதனை என்று நஞ்சு. இப்ப நான் தொழிலை செய்கின்றேன், அந்த தொழிலில் நல்ல வியாபாரம் ஆக வேண்டும் என்று எண்ணுகின்றேன். அந்த வியாபாரம் செய்துட்டு வந்து நான் என்ற மாதிரி நான் லாபம் பெற வேண்டும் என்று எண்ணுகின்றேன். என்கிட்ட நயமா பேசி கடனை கேட்டவொன்னு கொடுத்துரு, நான் கொடுத்தேன் கொடுக்கலையே அப்படின்னு வேதனைப்படுறோம். அவங்க கிட்ட எப்படி வாங்கணும்னு நினைக்கிறது இல்லை. ஆனால் கொடுத்து போட்டு அன்னைக்கு கொடுத்தேன் நீ வாங்க, நீ வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. நீ என்ன சொன்னேன்னு எடுத்து பேச. நாம் எந்த கோபத்தின் நிலைகள் பேசுகின்றோமோ அந்த உணர்வு பயந்து நம்ம காசை வாங்க விடாம தெரியும். இப்படி செய்தேன் வேதனை ஆகி போச்சு. அப்போ நாம் எரிஞ்சு பேசும் நிலைகள் வரப்போகும்போது நாம் பாலுக்குள் நஞ்சை போட்டால் குடித்தால் என்ன செய்யும்? நினைவு இழந்துவிடும். பாலுக்குள் சத்தான நிலைகள் போட்டு அதை சாப்பிட்டால் என்ன செய்யும்? உடலை சத்தானதாகும். ஆனால் சத்தானாலும் அவ்வளவு சத்தான சரக்கை சேர்த்து கொஞ்சம் விஷத்தை போட்டால் நம்ம சிந்தனையை இழக்கச் செய்யும். ஆனால் கூட கொஞ்சம் விஷத்தை போட்டால் சுத்தமாகவே மனிதனுடைய நினைவே இல்லாமல் போயிடும். இப்படித்தான் நாம் நல்லதை எண்ணுகின்றோம், அதே சமயத்தில் வேதனை என்ற நஞ்சினை ஊடே கலந்து விடுகின்றோம். ஆக சந்தர்ப்பத்தால் கிடைக்கவில்லை என்றால் அந்த நஞ்சான வேதனை வந்துவிடும். ஆனால் இந்த பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன். ஆக கெட்டதை நீக்க தெரியும். கருணக்கிழங்கை வேக வைக்கிறோம், அதை நீக்கிவிட்டு பல சுவை கொண்ட பொருள்களை கொண்டு சுவைமிக்க சமைத்து விடுகின்றோம். ஆனால் நமக்குள் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வு நல்லதாக்க வேண்டும் என்று எண்ணினோம். நம்மை எரியாமே நமக்குள் பையன் நல்லதாக வேண்டும் என்று எண்ணினேன். இப்படி கேட்க மாட்டேங்கிறான் என்று வேதனைப்படும் போது அவன் பால் உள்ள நல்ல குணத்தை எனக்குள் செயலற்றதாக்கி ஏண்டா இப்படி பண்றே என்று இந்த உணர்வை எங்கே பாச்சுன்னு அங்கு வித்தாக உண்டுகின்றது. நான் ஓம் நமச்சிவாய சிவாய நம் நான் எண்ணீர் எனக்குள் ஜீவனாகி அங்கே கேட்டும்போது அங்கே ஜீவனாகி அந்த நிலையாகும். என்னை பார்க்கும்போதெல்லாம் இப்படி பேசுவார், இன்னும் முன்னால பேசுவாருன்னா ஒழிஞ்சு ஏண்டா நான் அன்னைக்கு சொல்றேன் நீ ஒழிஞ்சிட்டா திரியிறன்னு தான் சொல்லும். ஆக இதை போல நமக்குள் படைத்து இந்த உணர்வினை தான் நாம் வளர்த்துக் கொள்கின்றோம். அப்ப அந்த வேதனை என்ற நிலையில் சிந்தனை இழக்கச் செய்கின்றது. அப்போ இதை நாம் தொடக்க வேண்டுமல்ல. இப்ப நாம் நகை செய்ய நல்ல தங்கத்தை வைத்துதான் நகை செய்ய சொல்றோம். அங்க பற்றாதை கொடுத்தவொடனே என்ன செய்யறாங்க? ஒரு செயினாக செய்ய வேண்டும் என்றால் செம்பும் வெள்ளியும் கலந்து அதை நகையாக உருவாக்கி விடுறாங்க.
அடுத்தாபடி நகை செய்யும் போது என்ன செய்யறாங்க? திரவத்தை ஊற்றி சுத்தப்படுத்திட்டு அடுத்த நகையை செய்கிறாங்க. அதே மாதிரி நான் பையனை நல்லவனாக வேண்டும் என்று எண்ணினேன், அது வரவில்லை. அவன் அறியாத நிலைகள் செயல்படவில்லை என்றால் வேதனை என்ற நிலை வந்து விடுகின்றது. அப்ப வேதனையான உடனே எனக்கு சிந்தனை குறைந்து விடுகின்றது. இது தெரிந்தேதான் எனக்குள் சேருகின்றது. அவனை பார்க்கும்போது வேதனை வருகின்றது. அப்ப இதை நான் அடுத்து அவனுக்கு நல்லது சொல்ல வேண்டும் அல்லவா, வழிகாட்ட வேண்டும் அல்லவா?